வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெய்லிஃப் ஜாப்பில் எந்த சந்தேகமும் இல்லை. அவங்களுக்கு வந்து என்ன படிக்கணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. ஆறு டு பத்து சிலபஸ் வந்து கவர் பண்ணணும், அதுதான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன். அதில் ஜாகிரஃபியும் எக்கனாமிக்ஸும் இல்லாமல் மற்றது எல்லாத்தையும் படிக்கணும். அதுக்கு வந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து எந்த டவுட்ஸும் தேவையில்லை, எந்த ஒரு கிளாரி கிளாரிஃபிகேஷனும் கொடுக்க தேவையில்லை. பட் இந்த ஓஏ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, மசால்ச்சி, வாட்ச்மேனு, நைட் வாட்ச்மேனு, டிரைவரு, இவங்களுக்கு என்ன தான் படிக்கணும் அப்படின்ற சந்தேகம் இப்போ வரையும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது நான் ஃபிசிக்ஸ் படிக்கலாமா, சயின்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா, சோசியல் சயின்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னா நீங்கள் அதெல்லாமே தொடவே வேணாம், அதெல்லாம் படிக்கவே வேணாம். அவங்க சிலபஸில் கொடுத்துருக்கிறது சிலபஸில் பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம இப்போ ஷோ பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கோம்ல, இதுதான் உங்களுடைய சிலபஸ். அதாவது அலுவலக உதவியாளரோட பணி என்ன அப்படின்றது தெரியணும். நம்ம என்ன வேலை செய்யணும், என்ன செய்ய விடுது அப்படின்றது தெரியணும். அலுவலகத்தை எப்படி பராமரிக்கிறது, அங்கே இருக்கிற பொருள்களை எப்படி தூய்மைப்படுத்துறது, அங்கே இருக்கிற பொருள்களை எப்படி உபயோகம் பண்ணுறது, அதாவது யூஸ் பண்ணுறது எப்படி, இதுதான் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ இதை தான் நம்ம மெட்டீரியலாகவும் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஓஏனா இது சிலபஸ். மசால்ச்சி அப்படின்னா உணவு தயாரிக்கிறது மற்றும் சமைத்தல், சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி தான் அவங்க வந்து சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே காமிச்சிக்கிட்டு இருக்கோம்ல, இதுதான் அலுவலக உதவியாளரோட பணிகள். அதுக்கு ஒரு தனி பிடிஎஃப். அடுத்த அலுவலகத்தை பராமரிக்கிறது, அதுக்கு ஒரு தனி பிடிஎஃப். உணவு தயாரிக்கிறது, சமைத்தல், இதுக்கு ஒரு தனி பிடிஎஃப். உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், இதற்கு ஒரு தனி பிடிஎஃப். ஸோ இது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உணவு தயாரிப்பு, பரிமாறுதல், சாலை பாதுகாப்பு விதிகள், இது வந்து டிரைவருக்கான. தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் சிலபஸ்மே இன்னும் ஒரு ரெண்டு நாலஞ்சு டாபிக் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கவர் பண்ணுற மாதிரி தான் மெட்டீரியல் அப்படின்றது கொடுக்குறோம். ஸோ இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதுனால ரெண்டு விதமான பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்குது. இப்போ வந்து தேர்வுக்கு நீங்கள் எழுதும்போது இந்த தேர்வுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு போய் எழுதுவீங்க. இதே இது சேம் இன்டர்வியூவில் வந்து அலுவலக உதவியாளர், நம்ம இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா போய் இன்டர்வியூவில் உட்காடுறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி வேலைகள் என்ன மாதிரி இருக்கும், ஜாப் நேச்சர் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கேள்வியை வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ அதையும் நம்ம பிடிஎஃப்பில் கொடுத்துருக்குறோம். ஜாப் நேச்சர் என்ன, எப்படி இருக்கும், எப்படி வேலை செய்யணும் அப்படின்றத முழுமையான விளக்கத்தோடு கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும். இதுவே மசால்ச்சி ஜாபுக்கு போகிறீங்க, உட்காடுறீங்க, அதில் வந்து இன்டர்வியூவில் கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ சேம் உங்களால் அதுலேயும் இன்டர்வியூவில் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ காவலருக்கு, இரவு காவலருக்கு நீங்கள் வந்து போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதற்கும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ டிரைவருக்கு தேர்வு எழுதுகிறோம், தேர்வு எழுதிட்டு இன்டர்வியூ போகிறோம்னாலும் இன்டர்வியூவில் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ எல்லாத்துக்குமே இப்போ நீங்கள் இதை படிக்கிறது அப்படிங்கிறது இந்த இந்த தேர்வுக்கு மட்டும் இது வந்து யூஸ் ஆக போகிறது கிடையாது. நம்மளோட அதாவது பணிகள், ஜாப் நேச்சரு, அதனுடைய பேசிக்காக என்ன விஷயம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட ஒரு ஃபுல் தியரி வந்து நமக்கு தெரிஞ்சிடும், இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு ஸ்ட்ரைட் லைனாக ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக இருப்போம். அப்படி தெளிவாக இருக்கும்போது உங்களால் வந்து இன்டர்வியூவில் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். மற்றவங்களை விடவும் நீங்கள் ஒரு படி மேலே இருக்க முடியும். இப்போ ஒரு ஒரே ஒரு வார்த்தை அலுவலக உதவியாளர் பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் அப்படின்னா மினிமம் ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது. அதாவது இதை ஒரு முறை நீங்கள் என்ன சொல்கிறது, அப்படியே மேலேருந்து டாப் டு பாட்டம் ஒட்டு மனப்பாடம் பண்ணி அப்படியே பேசுங்க அப்படின்னு சொல்லலை. ஒரு முறை ஜஸ்ட்டு படித்து பார்த்தீங்கனாலே தெரியும், ஓ இதுதான் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும் நம்ம மெட்டீரியலும். இதெல்லாம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது உங்களால் ஒரு மினிமம் ஒரு பத்து நிமிஷம் வந்து பேச முடியும். இன்டர்வியூவில் கொஸ்டின் கேட்குறாங்கனாலும் அந்த அளவுக்கு உங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து இந்த தேர்வுக்கு மட்டும் யூஸ் ஆக போகிறதில்ல, தேர்வுக்கு மார்க் வாங்கவும் இது யூஸ் ஆகும், இன்டர்வியூவில் உங்களுக்கு மார்க் வாங்கவும் இது யூஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெய்டு மெட்டீரியல் தான். Full and full five hundred pay பண்ணணும். இது டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள், இதுதான் ஜிபே நம்பர். இதுக்கு ஜிபே ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துருவோம். அதே போல் நான் ஓஏக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ஜூனியர் சீனியர் பேலிஃப் எக்ஸாமினர் இதுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டுக்குமே மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இரண்டுமே வேணும் அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இதே நம்பருக்கு தான் ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து full full and full P D F அப்படின்றது கொடுத்துருவோம். இல்லை எனக்கு இந்த ஓஏ இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இதுதாங்க கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு பெய்லீஃப் எக்ஸாமோ எக்ஸாமினர் ரீடர் கூட யாருக்கும் எந்த ஒரு குழப்பமே வராது மேக்ஸிமம். பட் இதில் எதை படிக்கணும் எதை படிக்கணும்னு, ஏன்னா புக்ஸில் இந்த டாபிக்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. புக்ஸில் வந்து நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கொடுத்துருக்கிறது சயின்ஸு சோசியலு தான் கொடுத்துருப்பாங்க, மேக்ஸ் கொடுத்துருப்பாங்க, தமிழ் கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். ஸ்கூல் புக்கில் இருக்கிற விஷயம் அவ்வளோதான். பட் நம்மளுக்கு வந்து அவங்க சிலபஸில் கொடுத்துருக்கிறது ஸ்கூல் புக்கில் இல்லாத ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக மெட்டீரியல்ஸ் வாங்கி படித்தா மட்டும்தான் நம்மளால் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஸ்கோர் பண்ண முடியும். அதாவது இப்போ யாருமே அதை வாங்கலை, யாருமே படிக்கலை அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக இந்த இடத்துல போட்டி அப்படின்றது இருக்கும். உங்களோட டிஸ்ட்ரிக்டில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாலு பேருக்கு முன்னாடி நீங்கள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி படித்து தான் ஆகணும். அதே போல் இது வந்து இன்டர்வியூவில் யூஸ் ஆகும். அதனால தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம். இதோ இப்போ தான் வந்து சிலபஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிலபஸில் நீங்கள் வந்து எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணாலும், அதாவது பெய்லிஃப் எக்ஸாமினர் தவிர பத்தாம் வகுப்பு கல்வி தரத்தை தவிர மீதி எட்டாம் வகுப்பு அதை தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும் அப்படின்னாலும் உங்களுக்கு இதுதான் பொது தமிழ் எட்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம். தமிழை வந்து எட்டாம் வகுப்பு வரையும் முழுசாக படிச்சுக்கணும். அடுத்து வந்து நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராம அடிப்படை கணித திறன்னா ஜஸ்ட்டு மேக்ஸ் பேசிக்காக கூட்டல் கணக்கு, கழித்தல், பெருக்கல், வகுத்தல், இதில் தான் வந்து சம்ஸ் வரும். ரொம்ப ஈஸியான சம்ஸ் இதுதான் இருக்கும், ரொம்ப பெருசாக கஷ்டப்படலாம் தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்து வந்து வீட்டு பராமரிப்பு முறைகள், வீடை எப்படி பராமரிக்கிறது, சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், அதாவது தோட்டக்கலை உபகரணங்களை எப்படி கையாளுறது, அதை எப்படி பத்திரமா வச்சுக்கிறது அப்படின்றது, நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள். ஸோ அலுவலக பராமரிப்பு இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் சிலபஸ். நம்ம என்ன ஷோ பண்ணி காமிச்சோமோ, நம்ம மெட்டீரியல் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோமோ அதுதான் வந்து இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து சிலபஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் படிக்கணும். இந்த பார்ட் ஏ அப்படின்றது ஊரில் இருக்கிற எல்லாராலையும் ஈஸியாக படிக்க முடியும். இது வந்து எல்லாராலையும் நல்லா படிப்பாங்க, எல்லாருக்குமே வந்து நல்ல மதிப்பெண்கள் அப்படின்றது வரும். ஒரு ஐம்பது கேள்விகளில் மினிமம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வரையும் எல்லாருமே வாங்க முடியும். ஓரளவுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு நாற்பது வாங்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இது போதுமான ஒரு மதிப்பெண்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே ஒரு நாற்பது வாங்கிட்டீங்க அப்படின்னா மினிமம் இந்த டாபிக்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு நாற்பது மார்க் வாங்கினீங்கன்னா எண்பது மதிப்பெண்கள் சூப்பராக வேலைக்கு போகலாம், உள்ளே அசால்ட்டாக உள்ளே போகலாம். ஸோ அந்தளவுக்கு மதிப்பெண்கள் அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். இங்கே எல்லாராலையுமே தமிழில் எல்லாராலையுமே மார்க் வாங்கிட முடியும், அது ஈஸி தான். பட் இந்த பார்ட்டு பி நமக்கு வந்து இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் மார்க் வாங்க முடியும். எதுவுமே தெரியாமல் ஜஸ்ட்டு போய் நானும் எக்ஸாம் எழுதுகிறேன் அப்படின்னு அட்டன் பண்ணிங்கன்னா ஃப்ளூக்கில் வரக்கூடிய ஒரு பதினைந்து மதிப்பெண்கள் மட்டும்தான் வரும். அதாவது ஐம்பதில் ஏபிசிடி எதை சூஸ் பண்ணாலும் பத்து மார்க் பதினஞ்சு மார்க் வந்துடும். அந்த மார்க் மட்டும்தான் உங்களுக்கு வருமே தவிர மற்றது எந்த மார்க்குமே வராது. படிச்சுட்டு போய் எழுதணும் அப்படின்னா மினிமம் ஒரு நாற்பது மார்க் வாங்கிட்டோம் அப்படின்னா போதும் நமக்கு. இங்கே நாற்பது மேலே ஒரு முப்பதோ அல்லது நாற்பது மதிப்பெண்களோ தமிழில் வாங்கிட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்றது கிடைக்கும். ஸோ மார்க் இதில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை அப்படின்றது ஈஸியாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இதில் வந்து உங்களுக்கு இரநூறு மதிப்பெண்கள், அடுத்து செய்முறை தேர்வு இருக்குது, வாய்மொழி தேர்வு இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் மதிப்பெண்கள் அப்படின்றது கொடுப்பாங்க. நம்ம முதல்ல வந்து எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணுவோம். எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன அப்படின்றத பார்த்துக்குவோம். ஓகேங்களா? இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.